Sri kubeurn TV நேயர்களுக்கு அடியேன் சிவசக்திமான் சுவாமிகள். அன்பு நேயர்களே, இப்பொழுது வர இருக்கிற பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாகக்கூடிய பெயர்ச்சியாகும். இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மக்களுக்கு ஒரு நல்ல விஷயமான நன்மைகள், மாற்றங்கள் இதெல்லாம் நடக்கப் போகிறது. நான் சனி பயிற்சியை பற்றி தான் சொல்ல இருக்கிறேன். சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது. சனி வக்ர நிவர்த்தி ஆகும்பொழுது அது மீண்டும் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு தான் வரப்போகிறது. அந்த கும்ப சனி பெயர்ச்சியும் காலகாலமாக திருநள்ளாற்றிலே மிகப்பெரிய விழாவாக நடந்து வருகிறது. அந்த வகையிலே வருகின்ற டிசம்பர் மாதம் 20/12/2023 அன்று திருநள்ளாற்றிலே சனி பெயர்ச்சி நடக்கிறது. அதுதான் கும்ப சனி பெயர்ச்சி. நாம் ஆலயத்திலே செய்யக்கூடிய அந்த விஷயங்களை வைத்து தான் மக்கள் எங்கே செல்கிறார்கள்? ஆலயத்திற்கு தான் செல்கிறார்கள். ஒவ்வொரு பயிற்சியின் போதும் ஆலயத்திற்கு தான் செல்கிறார்கள். அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இருந்தாலும் இப்போ உள்ள காலகட்டத்திலே இந்த நவீனமான உலகத்திலே சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது. அது 23/10/2023 சனி வக்ர நிவர்த்தி ஆகி 2 மாத காலம் சற்று ஓய்வெடுப்பார்கள். அதன் பிறகு அந்த கும்பத்தின் பலனை கொடுப்பார்கள். அது திருக்கணிதப்படி வருகிற 27/12/2023 நடக்க இருக்கிறது. இதற்கு அதற்கும் வித்தியாசம் ஒரு வார காலம்தான் வித்தியாசம். அதனால் இந்த சனி பெயர்ச்சி அல்லது சனி வக்ர நிவர்த்தி இந்த இரு வகையிலும் ஏற்படக்கூடிய இந்த மாற்றங்களை பற்றி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை சொல்லப் போகிறேன். அதன் மீது நீங்கள் கவனமாக அதை தெரிந்து கொண்டு நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை வழிபாடு முறைகளையும் கவனித்து செய்து வந்தால் நற்பலன்கள் ஏற்படும். இப்பொழுது இந்த சனி பெயர்ச்சியால் உலக மக்களுக்கு என்ன நடக்கும் என்றது குறுகிய காலத்திலே சொல்ல இருக்கிறேன். சனி பெயர்ச்சி கும்பத்திலே நடக்க இருக்கிறது. கும்பம் என்பது அவருடைய சொந்த வீடு. நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஒருவர் தன் வீட்டில் இருக்கும் பொழுதும் மற்றவர் வீட்டில் இருக்கும்போதும் வித்தியாசம் இருக்கிறது. தன் வீட்டில் இருக்கும்போது தானே வந்து முன் வந்து உதவி செய்யலாம், எது வேணாலும் செய்யலாம், நம்ம சொந்த வீடுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஒரு வாடகை வீட்டில் இருக்கும்பொழுதோ இல்லை அடுத்த ஒரு வீட்டில் இருக்கும்போதோ நம்ம எந்த உதவியும் செய்ய முடியாது. அந்த வகையிலே பார்க்கும் பொழுது சனி இப்பொழுது கும்பராசியிலே ஜம்மென்று போய் உட்கார்ந்து வீட்டிற்கு போகிறார். அதன்படி உலக மக்களுக்கு நன்மை தான் நடக்கப் போகிறது. சனி வந்து மூலத்தெரிகோண வீடு என்று சொல்லப்படுகிறது. அந்த கும்பத்திற்கு அவர் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆட்சி பெற்று அமரப் போகிறார். நன்றாக கேட்டுங்க. சனி வந்து மந்தகாரகன். அதனால் அவர் வந்து பயிற்சி ஆன உடனே பலன் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்காதீங்க. நிறைய பேர் அப்படி தான் ஏமாந்து போகிறீங்க. அப்படி அல்ல. குரு பயிற்சி போது குரு வந்து 3 மாத காலத்துக்கு முன்னாடியே பலனை கொடுத்து விடுவார். ஆனால் சனி பகவான் 6 மாதம் காலத்திற்கு பிறகுதான் அவர் அமர்ந்த வீட்டினுடைய பலனை கொடுப்பார். இதுதான் சாஸ்திர உண்மை. அதனால் எல்லாரும் பொறுமை காத்து அந்த சனியால் ஏற்படும் பலன்களை தெரிந்து கொள்ள விரும்ப வேண்டும். அதனால் இப்போ சொல்லப் போகிறது என்னவென்றால், இந்த கும்பத்தில் இருக்கும் பொழுது எல்லோரும் ஒன்றிணைவார்கள், மத நல்லிணக்கம் ஏற்படும், ஆன்மீகம் ஈடுபாடு அதிகரிக்கும், மக்கள் நன்மை பெற்று வாழ்வார்கள், ஆட்சியாளர்களும் மனம் திருந்தி மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்வார்கள். இருந்தாலும் சில இடங்களிலே சில நாட்டுக்குள்ளிலே வேற்றுமை கலந்து போர் புரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நம்முடைய அண்டை நாடுகளுக்கும் அந்த போர் வரக்கூடிய அபாயம் இருக்கிறது. எனவே நாம் மிகவும் உஷாராக இருக்க வேண்டும். இதற்கு ஆன்மீக ஈடுபாடு தான் சால சிறந்தது. எல்லோரும் அவர்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வணங்க வேண்டும். அடிக்கடி கோயிலுக்கு போக வேண்டும். சமூக சேவர்கள், ஆன்மீகத்தில் பெரியோர்கள், ஆன்மீகத்திலேயே சமூக சேவை செய்பவர்கள், இவர்களெல்லாம் ஒன்றிணைந்து உலக அமைதிக்காக கண்டிப்பாக போராட வேண்டும் என்று அடியேன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுதுதான் நம் நாட்டிற்கும் போர் வராமல் காப்பாற்றப்படும். எனவே இந்த கும்ப சனி பெயர்ச்சி நன்மைதான் செய்ய போகிறது. இதனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சனியில் கும்பராசியில் இருக்கும்போது பலவிதமான விஷ ஜந்துக்களுடைய பிரச்சனை வரப்போகுது. கிருமிகள் முன்னமே சொல்லியிருந்தேன், ராகுகேது பயிற்சியில் கிருமிகள், விஷக்கிருமிகள் நீரால் பருவும் என்று சொல்லுகிறேன். இது நீரால் பெருகி எல்லோருக்கும் வந்து ஆபத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதனால் அடிக்கடி மருத்துவ பரிசோதனை செய்ய கொள்ள வேண்டும், தற்காத்து கொள்ள வேண்டும், வெளியில் தெரிவதை கொஞ்சம் குறைத்துக்க வேண்டும், நீர்நிலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும். வெள்ளமும் இருக்கிறது, பெரிய மழை இருக்கிறது, புயல் இருக்கிறது, சுனாமி போன்ற அளவுக்கு ஆபத்தும் ஏற்பட போகிறது என்பதை கூறிக்கொண்டு, இதற்கு ஒரே பரிகாரம் தெய்வ வழிபாடு. எல்லோரும் ஒன்றிணைந்து உலக அமைதிக்காக பாடுபட வேண்டும் என்று உங்களிடையே நான் சொல்லிக்கொண்டு இப்பொழுது ராசி பலனை பார்க்க இருக்கலாம். அன்பு நேயர்களே, இப்போ நான் சனிப்பெயர்ச்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். 12 ராசிக்கு உண்டான சனிப்பெயர்ச்சி பலன் தான் சொல்ல வரேன். அந்த வகையில் இப்போது மிதுன ராசிக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதர் வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்ம மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லா தான் இருக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ அவங்களுக்கு அஷ்டம சனி விலகுது. அஷ்டம சனி எவ்வளோ பெரிய விஷயம். ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, படாதபடப்பட்டிருப்பாங்க. இந்த 2.5-3 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. எல்லாத்துலேயுமே பிரச்சனை, எல்லாத்துலேயுமே கெடுபிடிகள், தடைகள், தாமதங்கள், எல்லாத்துலேயுமே ரொம்ப மனசில் சொல்ல முடியாமல் இருப்பாங்க. இருந்தாலும் மிதுன ராசிக்காரங்க வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க யார்கிட்டையும், மனசுக்குள்ளே போட்டு பூட்டி வச்சுப்பாங்க. ஒரு தன்னம்பிக்கை, தைரியத்தோடு வாழ்ந்து வந்திருப்பாங்க. அவங்களுக்கு தான் விடிவு காலம் பிறக்க போகுது. இப்போ அந்த அஷ்டம சனி 8ல் இருந்த சனி 9ஆம் இடத்துக்கு வரப்போகிறார் அவருக்கு. அதனால் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அது இல்லாமல் ராகு கேது பயிற்சி அவங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது, அது மாறிடுச்சு. இப்போது சனி பெயர்ச்சி நல்லதாக செய்ய போகுது. அப்போது 8லேருந்து 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். அது பாக்கியஸ்தானம்னு அப்படி சொல்லப்படுது. அந்த பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் இடத்துல இருக்கும்போது சனி பகவான் என்னென்ன செய்ய போகிறான்றதை இப்போ நான் பார்க்க போகிறோம். அப்போது அந்த 9ஆம் இடம்ன்றது கும்பராசின்னு சொல்லப்படுது இல்லையா? அந்த கும்பராசி சொந்த வீடு தான் அவங்களுக்கு. சொந்த வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக நல்லது தான் செய்வார். அப்போது 9ஆம் இடத்து பலன் என்னன்னு கேட்டிங்கனாக்கா பாக்கியங்கள், அனைத்து வகையான பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பாக்கியம்னா என்ன? நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். இது மாதிரி கொஞ்ச நாள் இப்போலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடம் போகணுன்னு சொல்லியிருப்பீங்க, அது வந்து தடையாக இருக்கும். இல்லை இல்லை நான் உங்களை வர சொன்னேன், ஆனால் இப்போ வேண்டாம், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நீங்கள் அப்புறமா வாங்கணுவாங்க. அதுக்கப்புறம் தள்ளிக்கினே போயிடும். கோர்ட்டில் வாய்தா வாங்குற மாதிரி தான், இப்படி தான் தள்ளிட்டு போயிருக்கும். ரொம்ப மனசு சோர்ந்து போயிருப்பீங்க. இப்போது ஃபோன் பண்ணால் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை இல்லை நான் உங்கள் வீட்டு பக்கத்தில் தான் வரேன், அப்படியே வந்து உங்களை பார்க்குறேன்னு. ஆஹா, இது எவ்வளோ மாற்றங்கள் பாருங்கள். நீங்கள் ஃபோன் பண்ணி அவங்க உங்களை தள்ளி போட்ட, அது இல்லாமல் இப்போ என்ன சொல்கிறாங்க, நான் உங்கள் வீட்டு பக்கத்தில் தான் வரேன், அப்படியே உங்களையும் வந்து பார்க்குறேன் அவங்களே சொல்கிறாங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய விஷயம், பெரிய மாற்றங்கள் தானே. கண்டிப்பாக இது நடக்கும், இது மாதிரி நடக்கும். இது வந்து நீங்கள் பயன்படுத்திங்க. அந்த 9ஆம் இடத்துடைய அது வந்து பாக்கியஸ்தானம் சொல்கிறதுனால அந்த சனி பகவான் நன்மை தான் செய்வார். நல்லா கேட்டீங்க. இன்னொன்று, இந்த 9ஆம் என்று தேவதாஸ்தானம் கூட சொல்லப்படுது. அப்போ என்னன்னு கேட்டிங்கனாக்கா அந்த 9க்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் இது வரைக்கும் பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்க இல்லையா, வேண்டுதல் வச்சுருப்பீங்க இல்லையா, அது நிறைவேறும். அப்போது கோயில் கோயிலாக போயிட்டு வருவீங்க. இப்போ உங்கள் வீட்டில் இந்த குழந்தைகள் இருந்தாக்கா மொட்டை அடிக்கணும்னு சொல்லியிருப்பீங்க, மொட்டை அடிக்க காது குத்தணும், அதெல்லாம் நடக்கும். அது இல்லாமல் வந்து ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க, அதெல்லாம் இப்போ போகலாம், குலதெய்வ கோயில் போயிட்டு வரலாம். இஷ்ட தெய்வம் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்திருப்பீங்க, அதை போய் பார்த்துட்டு வரலாம். அப்போது எல்லா தடைகளுமே விலகிடும். நீங்கள் போக வேண்டிய கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, செய்ய வேண்டிய பிரார்த்தனைகளை செய்வீங்க. இதெல்லாம் வந்து அந்த 9ஆம் இடத்து பலனை கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் கொடுக்க போகுது. ரெண்டாவது மிதுன ராசிக்கு, மிதுன ராசின்ற போது புதன் தானே, அந்த புதன் வந்து சனிக்கு நட்பானவர் தான், பகைமை கிடையாது. அதனால் கண்டிப்பாக நல்லதான் செய்வார். உங்களுக்கு செயல்திறன் அதிகரிக்கும். உங்களுக்கு வந்து நல்லா யோசிப்பீங்க. யோசிச்சு நல்லா கேட்டுங்க. எப்பயுமே தனியாக உட்காந்து யோசிக்கும் போது தான் எப்பவும் ஒரு பிளான் போட்டு தான் வாழ்க்கை வாழணும். அது நீங்கள் கண்டிப்பாக மிதுனராசிங்க பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து ஏற்கனவே மிதுனராசிக்காரங்களுக்கு 2 வித வருமானம் சொல்லப்படுது. நீங்கள் வேலையில் இருந்தாலும் ஒரு சைடில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவீங்க, பிஸ்னஸ் பண்ணியிருந்தாலும் பார்ட் டைம் ஒரு ஜாப் போவீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு டபுள் இன்கம் வரக்கூடிய வாய்ப்பு உள்ளவங்க மிதுனராசிக்காரங்க. அப்போ நீங்கள் அது மாதிரி பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு 9ஆம் படத்தில் பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் செய்யுதுன்னு சொல்லிட்டு அடுத்ததாக உங்கள் ராசியிலேருந்து 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. மூணாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தைரியம், வீரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை எல்லாமே நடக்க போகுது. வெற்றி எல்லாமே நடக்கும். பிரயாணங்கள் மூலமாக வெற்றி கிடைக்கும்.
துணிச்சலாக காரியத்தில் இறங்கி செய்வீங்க. அதாவது நல்லா கேட்டுங்க, ஒருத்தர் ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். அப்போது வந்து இந்த கூட்டத்தில் யாராவது இந்த மாதிரி ஒருத்தர் பேசுவார் மேடையில். இந்த கூட்டத்தில் இந்த விஷயம் இந்த கேள்விக்கு யாராவது பதில் தெரியுமான்னு கேட்டோம்னா டக்குன்னு ஒருத்தர் கையை உயர்த்தி சொல்லும் போது அவங்க வந்து நீங்கள் மேடைக்கு வாங்கணுவாங்க. மேடைக்கு போய் நீங்கள் எல்லோரும் முன்னாடி பாராட்டப்படுவீங்க. அப்போ அது துணிச்சலாக தானே வருது, நம்ம சொல்லணும் அப்படின்ற ஒன்று தானே. அது மாதிரி நடக்கும் உங்களுக்கு. இதில் நம்ம போட்டி பந்தயம் கலந்துப்பீங்க, நல்ல பாராட்டு பரிசுலாம் பெறுவீங்க. இதெல்லாம் வந்து மூணாம் இடத்து பலன் கண்டிப்பாக கொடுக்கும். இது இல்லாமல் மூணாம் இடம் வந்து நம்மளுடைய கல்யாணம் ஆயிருந்தால் வச்சுங்க, மாமியார் வீடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஸ்தானத்தையும் குறிக்கும். அந்த மாமியார் வீடு, மாமனார் வீடு, அவங்க மூலியமாக உதவிகள் கிடைக்கும். அவங்க வந்து அவங்களோட கொஞ்சம் உறவுகள் கொஞ்சம் இதுவாக இருந்திருக்கலாம், விட்டு போயிருக்கலாம். அது வந்து இப்போது அவங்களே விரும்பி வந்து உதவி பண்ணுவாங்க. கொஞ்சம் நினச்சிருப்பாங்க, சம்மந்தியோட சம்மந்திக்கு எல்லாம் ஒத்து போவாங்க, உங்களுக்கும் நல்லது பண்ணுவாங்க. நீங்கள் உங்களுக்கு மாமியாராக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் கணவருக்கு மாமியாராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிடுவாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். மூணாம் இடத்து பலன் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு அடுத்ததாக ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஆறாம் இடம்ன்றது ருண ரோக சத்துருஸ்தானம், கடன் வழக்கு பிணி. அப்போது நல்லா கேட்டுங்க. அப்போது சனி பகவான் பார்க்குறதுனால என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, கடன் வாங்கி கடன் அடைப்பீர்கள். கடன் நிறைய இருந்திருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிருப்பீங்க, கடன்லாம் கேட்டிருப்பீங்க. இந்த அஷ்டம சனி காலத்தில் ஒரு பைசா கூட கிடச்சிருக்காது. தரேன் தரேன்னு சொன்னாலும் ஏமாற்றிருப்பாங்க. இப்பொழுது நீங்கள் முதல்ல கேட்டிங்கல்ல, அது இப்போது சாங்ஷன் ஆகிடுச்சிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் குறைச்ச வட்டி கேட்டிருப்பீங்க. அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் நிறைய கடன் வச்சுருக்குன்னு சொன்னீங்க, குறைச்ச வட்டிக்கு நான் தரேன், நீங்கள் இந்த ஒரு கடனை வாங்கி அந்த கடனெல்லாம் அடிச்சிருங்க, சின்ன சின்ன கடனெல்லாம் அடிச்சிருங்கன்னு. இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ எவ்வளோ சந்தோஷமான விஷயம் இது. அது மாதிரி நடக்கும். அது இல்லாமல் வழக்குகள் போட்டிருப்பீங்க, கோர்ட்டில் ரொம்ப நாளாக நடந்துருந்துருக்கும், அதை வந்து வாய்தா வாங்கிட்டே இருந்திருப்பீங்க, தள்ளி போயிருக்கும். அப்போ என்ன ஆகும்னா அதுக்குண்டான தீர்ப்பு கிடைக்கும். ஜட்ஜு சொல்லுவார், இந்த டேட்டில் இந்த தேதியில் உங்களுக்கு நான் தீர்ப்பு சொல்ல போகிறேன். அப்போ தீர்ப்பு வந்துட்டு அவங்களுக்கு சாதகமாக தான் அமையும். அதுவும் இல்லாமல் நல்லா கேட்டுங்க, உங்களுக்கு கேஸ் போட்டீங்க இல்லையா, அவங்களே கூட வக்கீல் மூலிமா இதோட நம்ம நிறுத்திக்கலாம், நம்ம ஒரு இடத்துல வந்து உட்காந்து மீட் பண்ணி நம்ம பஞ்சாயத்து பண்ணி நம்ம சரி பண்ணிக்கலாம். அதுக்கு இது பேர் என்ன சொல்லுவாங்க, வாபஸ் வாங்குறேன்னு சொல்லுவாங்க. அப்போ வாபஸ் வாங்கி பஞ்சாயத்து பண்ணி அது மூலிமா தீரும். இதுவும் நடக்கும். அதுவும் அல்லாமல் நோய் நொடிலாம் வந்திருக்கும். சில பேர் ரொம்ப நீண்ட நாளாக இருப்பாங்க. நல்லா கேட்டுங்க, நோய் நொடி வந்து சின்ன சின்ன வந்து அது போயிடுச்சுன்னா சரியாயிடும். நம்ம வாழ்க்கை வாழ்வதற்கே தான். அப்போது சின்ன சின்ன உடல் நோய்கள் வந்து போகிறது ரொம்ப நல்லது. ஆனால் நீண்ட நாளாக படுத்த படுக்கையில் இருக்கிறவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் எப்படி இருப்பாங்க? அப்போது அவங்க நல்லாங்க கண் இருந்தும் குருடர் தானே. அப்போது உடல் ஊனமுற்ற மாதிரி தானே அவங்களும். பெட் பேஷன் சொல்கிறோம் இல்லையா, நீண்ட நாள் படுத்த படுக்கிறவங்க பெட் பேஷன் தான் சொல்லப்படுது. அப்போது அவங்களுக்கு அந்த உடல் ஊனமுற்ற லிஸ்ட்டில் அவங்க சேர்றாங்க, அதான் உண்மை. ஆனால் தற்காலிகம். அப்போது அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போது கண்டிப்பாக நன்மை நடக்கும். அதுக்குண்டான மருத்துவ நல்ல ஒரு டாக்டர் வந்திருப்பார், திடீர்னு வந்திருப்பார், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா ரிலேஷன் மூலிமா அறிமுகப்படுத்துவார். அப்போ அந்த டாக்டர் வந்து பார்த்துட்டு, இதுவா, இது நான் கரெக்டாக செஞ்சிருவேனே, ஈஸியாக செஞ்சிருவேனே, இப்போ தான் நான் வெளிநாட்டில் வந்தேன் அப்படின்னுவார். இது மாதிரிலாம் நடக்கும், எதிர்பாராமல் நடக்கும். நல்லா கேட்டுங்க, நம்மளுக்கு ஆயில் இருந்து ஆரோக்கியம் வரணும்னா கண்டிப்பாக எந்த வகையிலானு வரும். அப்போ வந்து அந்த நோய் நொடியும் உங்களுக்கு சீக்கிரமாக தீர்ந்துடும். பல்வேறு பரிசோதனை பண்ணி அதெல்லாம் தீர்த்து வச்சுப்பீங்க, நல்லா ஆகிடுவீங்க, நடமாடுவீங்க, ஒரு ரவுண்டு வருவீங்க, புகழ் பெறுவீங்க, பாராட்டு பெறுவீங்க, பரிசு பொருட்கள் பெறுவீங்க, போட்டி பந்தயம் கலந்து ஜெயிப்பீங்க. இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள். அந்த ஆறாம் இடத்தை பார்க்கறது நடக்குது. அடுத்ததாக 11ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது லாபங்கள் முன்னமே சொல்லியிருக்கேன், லாபஸ்தானத்தையே பார்க்குறார். சனி பகவான் 11 இருந்தாலும் பார்த்தாலும் லாபங்கள் கண்டிப்பாக ஏற்படும். உங்களுக்கு எல்லா வகையான லாபங்கள் ஏற்படும், முன்னேற்றங்கள் ஏற்படும், பெரிய மனுஷன் தொடர்பு ஏற்படும், அவங்களுக்கு பிரபலமான மனுஷனை பார்ப்பீங்க, அவங்க மூலிமா உதவி கிடைக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு நன்மை நடக்கும். இதெல்லாம் வந்து பார்வை பலன் கண்டிப்பாக கொடுக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா கேட்டுங்க. சனி பகவான் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருந்தாலும் 3 6 11 3 6 11 இருந்தாலும் 3 6 11 பார்த்தாலும் பாவகரங்கள் நன்மை தான் செய்யுன்றது ஜோதிட விதி. அதனால் நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷமாக இருங்க, ஜெயிக்க போகிறீங்க எல்லா விஷயத்துலையும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருந்தாலும் சனிக்கு பிரீத்தி கண்டிப்பாக கொஞ்சம் பண்ணிங்க. சனிக்கிழமையில் எல் தீபம் போடுங்க, 11 எல் தீபம் போட்டுவாங்க, சனி பகவானை வணங்கிங்க, உடல் ஊனமுற்று பண்ணுங்க. சனி பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களான அந்த திருநள்ளாறு, குச்சனூர், அப்புறம் வந்து திருக்கொள்ளிக்காடு, இது மாதிரிலாம் சொல்லப்படுது. இன்னும் பல பல தேசங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கூட பார்த்து அங்கே போயிட்டு வாங்க. உங்களுக்கு இப்போ அருகாமையில் எது இருக்கோ அது போயிட்டு வாங்க. இல்லைனாக்கா வீட்டு பக்கத்தில் இருக்கிற நவகிரக கோயில் போய் சனீஸ்வரன் வழிபட்டுவாங்க, ஆஞ்சநேயர் வழிபட்டுவாங்க, நெய் தீபம் போட்டுவாங்க. அதே மாதிரி விநாயகர் வழிபட்டுவாங்க, அவருக்கும் 11 சுற்று, ஆஞ்சநேயருக்கும் 11 சுற்று சுற்றுவாங்க, நெய் தீபம் போட்டுவாங்க. இதெல்லாம் வந்து உங்கள் சனிக்குண்டான பிரித்தி. உங்களுக்கு நன்மை நடந்தாலும் சில சில விஷயங்களில் கொஞ்சம் வரத்தான் செய்யும். சனியுடைய அந்த மந்தகதியில் அவருடைய பாவகரங்கள் சொல்லக்கூடிய லிஸ்ட்டில் இருக்கிறனால சில சில இடர்பாடுகள் கொஞ்சமாக தான், குறைவாக தான் இருக்கும், அதிகமாக இருக்காது. அதெல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி பரிகாரத்து மூலமாக கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்றிக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் மிதுன ராசிக்கு புதன் அப்படின்ற கிரகம் தான் அதிபதி ஆகிறார். அப்போது அந்த புதனுடைய அம்சம் யார்? பெருமாள். அந்த பெருமாள் பார்க்கும்போது நல்லா கேட்டுங்க, பார்த்த சாரதி பெருமாள். பார்த்த சாரதி பெருமாளை நீங்கள் சனி பயிற்சியில் வழிபட்டு வந்தீங்கன்னா சனிக்கிழமையில் போயிட்டு வழிபட்டு வரலாம். அவர் வந்து அந்த மகாபாரத போரில் அர்ஜுனனுக்கு சாரதியாக இருந்தனால தான் அவருக்கு பேர் பார்த்த சாரதி. அவர் வந்து எதையும் எதிர்க்கக்கூடிய வல்லமை பெற்றவர், துணிவு பெற்றவர், சமயோசித புத்தி உடையவர். நல்லா கேட்டுங்க, சமயோசித புத்தி உடையவர். அது உங்களுக்கும் வரும். அப்போது அந்த கிருஷ்ணர் பரமாத்மாவுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். பார்த்தசாரதி பெருமாளை சனிக்கிழமை தோறும் வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி வந்து கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் தான் விளையும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி என்னுடைய உபாசனை மகாவாரங்க நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாய திமிகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகியர் பரிபூரணங்கள் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.